விருதுநகர் மேற்கு மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பகுதி பேரூராட்சி கழகங்களில் உள்ள பாகச் செயலாளர்கள் மற்றும் பாக பொறுப்பாளர்களை நியமனம் செய்வது தொடர்பான ஆலோசனை கூட்டம் சிவகாசியில் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய விருதுநகர் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் rajendrabalaji, அந்த மாதிரி பண்ணாதீங்க, அப்புறம் மாட்டிக்குவோம், வயசானவங்களை போட வேண்டாம், 275 பேரும் மணியாக இருக்கணும், விலை போகாத தொண்டர்களாக பார்த்து பார்த்து சரியான பூத் கமிட்டி. திமுகவில் வேலை செய்ய ஆள் இல்லை, திமுகவால் இது முடியாது, திமுகவால் 35 பேருக்கு தான் லாபம், சரிக்கட்டுற மாதிரி போட்டீங்கன்னா அது கட்சிக்கு துரோகம், இதில் தலையிட்டு குழப்பம் பண்ணக்கூடாது, போட்டால் நாம் மாட்டிக்குவோம் என்று விரிவாக கழக நிர்வாகிகளுக்கு வகுப்பெடுத்தார்.
இந்த பொறுப்பாளர்கள் இதை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு செயலாளர்னா ஒரு அணிச்சாளர் போட்டிருக்கோம். ரெண்டு பேரும் இணைஞ்சு உட்காந்து லிஸ்ட்டை தயார் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. எங்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க, நீட்டா பண்ணிருங்க. ஜெராக்ஸ்ல நீங்க ரெண்டு பேரும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருங்க. அதை நாங்கள் ஒரிஜினல் எழுதி பொறுப்பாளர் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்டையும் காட்டி அவரை ஒரு செக் பண்ண சொல்லிட்டு நோட்ல மினிட் நோட்ல எழுதி மினிட்டை கொண்டு போய் அவங்க என்ன சொல்றாங்களோ, எங்க ஒப்படைக்க சொல்றாங்களோ, இல்ல எங்க வந்து அதை அனுப்ப சொல்றாங்களோ அனுப்பிட்டு நோட்டை பூரா கொண்டு வந்து பழையபடி வந்து நகராட்சியாளர் ஒன்றிய மூலமா இதே மாதிரி கூட்டம் போட்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிருவோம். அந்த பகுதிச்சாளர் பாகச்செயலாளர் போடுறோம்ல, பாகச்செயலாளர் மினிட் நோட் கிளைச்சாளர் நோட்டு வச்சிருக்காங்களே அதே மாதிரி வச்சுக்கலாம். இப்ப கிளைச்சாளர் நோட்டு கையில் இருக்குல்ல, அதே மாதிரி நோட்டை கொடுத்துருவோம். அதனால வந்து நீங்க கரெக்டா பண்ணுங்க. இது வந்து முன்னாடி நம்ம பாகம் போட்டோம், பாகச்செயலாளர் போட்டோம், பூத் கமிட்டி போட்டோம், அதெல்லாம் வந்து பேப்பர்ல உட்காந்து அப்படியே உட்காந்து அடிச்செல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. போட்டா வந்து பார்த்தா போட்டால தெரிஞ்சுக்கோங்க. 50 வயசு ஆளை கொண்டு போய் நீங்க 35 வயசுக்கு போட்டா கண்டுபிடிச்சிடலாம். இவர் வயசு கூட இருக்க முதல்ல போன்ல வயசு என்னன்னு கேட்டுருவாங்க. அதனால தயவு செய்து அந்த மாதிரி பண்ணிட வேண்டாம். அவங்க கிளைச்சாளர் இருக்காங்க இருக்கக்கூடாது. அந்த கிளைச்சாளருக்குள்ள மரியாதை போகாது, வார்டு செயலாளருக்குள்ள மரியாதை போகாது. தவிர்க்க முடியாமல் சேர்க்க வேண்டி இருந்தால் அந்த கிளைச்சாளரை போட்டுக்கு, அவர் இருக்கிற பூத்துல போட்டுக்கு, அது தப்பு இல்லை. அந்த வார்டு செயலர் போட்டுக்கு, அந்த வட்டச்செயலர் போட்டுக்கு, தவிர்க்க முடியாமல் இருந்துச்சுன்னா மேக்சிமம் ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் தான் வரணும். ஒரு செயலாளர் ஒரு இடத்துக்கு ஒரு பூத் கமிட்டி ஒரு செயலாளர் போட்டு அடுத்த பூத் இன்னொரு பூத்துல வந்து இங்கிருந்து ஒரு ஆளை கொண்டு போடக்கூடாது. இல்ல அதுலயே தலைவரா போடக்கூடாது. ஒரு பூத்துல 9 பேர்ல வந்து ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு ஆளு தான் இருக்கணும். செயலாளரை வந்து ஒருத்தரை போட்டு தலைவரை வந்து பின்ன போறதுல வந்து மனைவியை போட எழுதிட்டு இப்படி எழுதக்கூடாது. அவங்ககிட்டே கேட்டுருவாங்க. அதுல வேற யாரும் உங்க சொந்தக்காரங்க கேட்டாலும் அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்க என் மனைவி இணைச்சால போட்டுக்கிட்டுவாங்க. அப்ப நம்ம மாட்டிக்கிறோம், இவர் தான் ஏதோ சொன்னாருன்னு சொல்லிடுவாங்க. அது நம்ம பதில் சொல்லணும். இதெல்லாம் விவரமா சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நான் கூட்டம் போட்டு எல்லாருக்கும் சொல்றேன். எல்லாருக்கும் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த சந்தேகம் வந்து நகரச்செயலர், ஒன்றிய செயலர், மாவட்ட அணி பொறுப்பாளர் கேட்டுங்க. இந்த பொறுப்பாளர் கேட்டுங்க, என்கிட்ட கேட்கனாலும் கேட்டுங்க. தயவு செய்து ரொம்ப வயதானவங்கள போட்ட வேண்டாம்.
ஆக்டிவா இல்லாதவங்க போடவே போடாதீங்க. ஏன்னா எல்லா வேலைக்கும் அவங்களை பயன்படுத்த போறோம். அதை புரிஞ்சிருப்பீங்க நீங்க. எந்தெந்த வேலைக்கு பயன்படுத்தணுமோ அத்தனை வேலைக்கு அவங்களை தான் பயன்படுத்த போறோம். சிவகாசியில் 278 பூத்து இருக்குன்னா 278 பேர் மணியா இருக்கணும். கிளைச்சாளர் ஒரு 300 பேர் எல்லாம் மணியா ஏற்கனவே தேர்ந்தெடுத்துருக்காங்க. இந்த பூத் கமிட்டி செயலாளர்கள் சரியான ஆளா இருக்கணும். இந்த 9 பேர் தான் போய் அந்த பூத்துல போய் மற்ற பணிகளை செய்ய போறாங்க. அங்க கொடுக்கக்கூடிய பூத்தை கொடுக்கறது, சிலிப்பை கொடுக்கறது, வாங்குறது எல்லாமே அவங்க தான் பார்க்க போறாங்க. அதனால தரமான விலை போகாத விலை மதிப்பற்ற இயக்கத்துடைய தொண்டர்களை பாகச்சாளர்களாக போடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ராஜபாளையம் தொகுதி, சிலித்தூர் தொகுதி, சிவகாசி தொகுதி, விருதுநகர் தொகுதி எல்லாம் அதிமுகவுடைய எஃகு கோட்டை. சரியான பூத் கமிட்டி அமைச்சிட்டீங்கன்னு சொன்னா இந்த பூத் கமிட்டி வேலை வாங்கிட்டோம்னு சொன்னாலே வெற்றி வந்து 100% உறுதியாயிருது. இன்னைக்கு திமுக வந்து வேலை செய்ய ஆள் இல்லை. ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை சொன்ன உடனேயும் ஒரு 300 பேர் 500 பேர் வரக்கூடிய அளவுக்கு, நிர்வாகிகள் வரக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அதிமுக கட்சியால தான் கூட்ட முடியும். திமுக வரலாம் முடியவே முடியாது. திமுக இருக்கக்கூடியவர்கள் திமுக ஆட்சி வீட்டுக்கு போட்டோம்னு அந்த நம்ம நினைக்கிறத விட அந்த கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. இந்த கட்சியால யாருக்கு லாபம்? ஒரு 32 பேருக்கு தான் லாபம். நமக்கு என்ன இருக்கு? வேண்டாம், மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி நம்ம விட வேகமா திமுக நிர்வாகிகள் இருக்காங்க. அதனால நம்ம சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் வெல்ல போவது நாம் தான், ஜெயிக்க போவது நாம் தான். எடப்பாடியார் முதலமைச்சராக போவது உறுதி. அதற்கான களப்பணிகளை நாம் செய்ய வேண்டும். அதுல ஒரு சில நேரத்துல வந்து சில பேர் வந்து சொல்லுவான், என்னையும் போட மாட்டேங்காப்பா. ஒரே மறுத்துருங்க. நீ எதுக்கு வரமாட்டப்பா, நீ வரவே மாட்டேங்கிற, வராத எப்படி போட முடியுங்க, என்னை பூத்துல போடுக்கணுமா, அது எதுக்கு நீ நமக்கு தெரியும், என்னை பூத்துல போட்டுக்கணுமா, அப்படி போட்டாங்க அது நம்முடைய அது பிரச்சனையாக்கிறோம். அப்படி இவனை சரி கட்டுறதுக்காக நீங்க போட்டீங்கன்னா இந்த கட்சிக்கு செய்யற துரோகம். அதமாட்டு பேசினா முடிஞ்ச பேசினா பேசி இருக்குன்னா இரு, போனா போ. இளைஞர்கள் அண்ணா திமுக வந்துகிட்டே இருக்காங்க. இளைஞர்கள் நிறைய பேர் வராங்க. அதுவும் பெரிய ஆளுங்க, வயதான ஆளுங்க, மாவட்ட பொறுப்பு, ஒன்றிய பொறுப்பு, நகர பொறுப்பு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அவங்களுக்கு கௌரவ குறைச்சல் வராது, அவங்களுக்கு மரியாதை குறைச்சல் வராது. அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நிர்வாகம் செஞ்சு கொடுத்துரும், கட்சியை செஞ்சு கொடுத்துரும், மாவட்ட கழகம் செஞ்சு கொடுத்துரும். இதுல தலையிடக்கூடாது, இதுல தலையிட்டு குழப்பம் பண்ணக்கூடாது. ஒரு கிளைச்சல் உட்காந்துக்கிட்டு 75 வருஷமா, இது 50 வருஷமா இருந்தாலும் கிளைச்சல் இருப்பாரு. என் மேக்சிமம் மாத்திட்டோம். இன்னும் அப்படி இருந்து நான் தான் பூத் செயலாளர் வருவேன்னா போடவே போடாங்க. அவர் வீட்டுல ஒரு பையன் இருந்தா ஒரு பையனை போடுங்க, ஆக்டிவா இருந்தா. இல்ல அக்கா மகன் இருந்தா அக்கா மகனை போடுங்க, அதனால தப்பு இல்லை. நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன்னா ஒத்தவரில் மறுத்துருங்க, போடாதீங்க, நம்ம மாட்டிக்கிறோம். ஏன்னா அதை செக் பண்ண போறது கட்சி நிர்வாகிகளுக்கு தாண்டி சில பேர் வர்றாங்க, நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
சில ஐடி குரூப் வந்து பாக்குறாங்க, அவங்க நம்ம சொல்லவே முடியாது. கேட்டாங்க கையோட ரெக்கார்டா கேட்டா ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன நான் 30 வயசுன்னு போட்டீங்க, அவருக்கு 60 வயசு ஆகுதும்பாங்க. நம்ம பதில் சொல்ல முடியாது. அதனால தயவு செய்து இதுல முகத்தை யார் சுழிச்சாலும் பரவாயில்ல, நீங்க ஒரே வெற்றி ஒன்றே குறிக்கோளாக வைத்து அதிமுக ஜெயிக்க வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும், மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி தமிழ்நாட்டில் மலர வேண்டும். அதற்கு நம்முடைய களப்பணி இப்படித்தான் அமைய வேண்டும் என்பதை தலைமை கழகம் நமக்கு சொல்லிக் கொடுத்துருச்சு. இதுதான் வழி, இதுதான் பாதை. இந்த வழி சென்றால்தான் வெற்றி இலகுவாகும் என்ற நிலைப்பாட்டை எடுத்து விட்டோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.